தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுடைய ஃபேஸ் பின்னாடி ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரியும் முன்னாடி அனிருத்தும் லோகேஷும் கைகோர்த்து நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு ஒரு வெற்றி புன்னகை செய்கிற மாதிரி ஒரு புகைப்படத்தை இப்போ லோகேஷ் வந்து பகிர்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு புகைப்படத்துலையும் தலைவர் வந்து பின்னாடி இருக்கிற மாதிரி லோகேஷும் அனிருத்தும் பேசிக்கொள்கிற மாதிரி ஒரு புகைப்படத்தையும் பகிர்ந்திருக்காரு. அதை பகிர்ந்து லோகேஷ் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நாங்கள் எங்கள் பயணத்தை ஒன்றாக தொடங்கிய இடத்திலிருந்து இங்கே நாங்கள் நான்காவது முறையாக இணைந்து பணியாற்றுகிறோம். ஒவ்வொரு முறையும் அது ஒரு அற்புதமான அனுபவமாக இருந்தது. அனிருத்தும் என்னுடைய சகோதரன் தான். அவரை மிகவும் நேசிக்கிறேன். நாம் அதிர வைப்போம் அப்படின்னு அவர் வந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காரு. இதில் லோகி அவர்களுடைய கான்ஃபிடென்ஸ் லெவல் வந்து ரொம்பவே உச்சத்தில் இருக்குது. ஸோ ரெண்டு பேருமே பயங்கரமாக இந்த படத்துக்காக ஒர்க் பண்ணியிருக்காங்க. கூலி திரைப்படமும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருக்குது. அந்த எதிர்பார்ப்பை நிச்சயமாக படம் பூர்த்தி செய்யும்.